மாய். அல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டுவோமே. யூத் பிள்ளைங்க எத்தனையோ பேர் இங்க இருக்கிறீங்க, நல்ல கரங்களை தட்டுங்க. ஆண்டவர் சமூகத்துல அவர் செஞ்ச நன்மையை ஒரு நிமிஷம் நினைச்சு நன்றி செலுத்தி கரங்களை தட்டுங்க பார்க்கலாம். உங்க கரங்கள் தட்டுவது எவ்வளவு வேகமா இருக்கிறது என்று பார்க்கலாம். ஆண்டவர் எத்தனை நன்மைகளை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. இம்மட்டுமாய் நம்ம நிற்பதும் நிர்மூலப்பட்டு போகாத இருப்பதும் அவருடைய சுத்த கிருபையும் இரக்கமுமாய் இருக்கிறதா. ஹல்லேலூயா. தேவனுடைய கிருபை எத்தனை மேன்மையானது. யாரெல்லாம் அக்செப்ட் பண்றீங்க? அவரோட கிருபை எத்தனை மேன்மையானது. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நாம் நினைச்சு கூட பார்க்காத வேளையிலெல்லாம் அவர் கிருபை நம்மளை நடத்தி வந்திருக்கிறது, நடத்துகிறது. ஹல்லேலூயா. நம்ம நிறைய வேளையில நினைச்சு பார்க்கறது இல்லை. சில வேளைகள் அவர் செய்கிற நன்மைகள், அவர் நம்மளுக்கு பாராட்டுற கிருபைகள் எல்லாம். ஆனாலும் நம்ம நினைச்சு பார்க்காத நேரத்துல கூட அவர் கிருபை நம்மளை தாங்கி வழி நடத்தி வருகிறது. ஹல்லேலூயா. நம்ம விட்டு விலகாத நல்ல கிருபை அது. ஹல்லேலூயா. இன்றைக்கு வரைக்கும் நம்ம தேவனுடைய கிருபை நம்ம மேல வைத்திருப்பது மாறவே இல்லை. ஹல்லேலூயா. அதற்கு அளவே இல்லை பிரியமானவர்களே. நம்மளை நித்தமும் வழி நடத்தி செல்லுகிறது தேவனுடைய கிருபையா இருக்கிறது. முக்கியமாக நம்ம உடைஞ்சு போன நேரத்துல எல்லாம் நம்மளை உருவாக்கி நம்மளை தூக்கி கொண்டு சுமந்து கொண்டு வந்தது மட்டுமா அவரோட கிருபை. ஹல்லேலூயா. நம்ம சோர்ந்து போன நேரங்களெல்லாம் நம்மளுக்கு சத்துவத்தை கொடுத்து நம்மளை சுமந்து வந்த கிருபை. நம்ம தேவையான நேரங்களெல்லாம் நம்ம தேவைகளை சந்தித்து நம்மளை வழி நடத்தி வந்த கிருபை. அந்த நல்ல கிருபையை தான் இந்த காலவேளையில போற்ற போகிறோம். தேவனுடைய இந்த கிருபையை நம்மளை மறவாதபடி ஒவ்வொரு நிமிஷமும் நினைத்து நம்மளை நடத்துகிற கிருபையை நன்றி இருதயத்தோட என்னோடு சேர்ந்து இந்த பாடலை பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தி ஸ்தோத்திரிப்போம். பிரியமானவர்களே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது ஆண்டவரே, இந்த கிருபைதான் என்னை நடத்துகிறது ஒன்று சொல்லுகிறேன். இம்மட்டுமாய் அவரோட கிருபைதான் உங்களை தாங்குகிறது, அவரோட கிருபைதான் உங்களை வழி நடத்துகிறது. அதற்காக நன்றி செலுத்தி இந்த பாடலை பாடுவோம் ஜெபமாய். Yes, Lord. Thank you, Jesus, for all the grace which you have shed on us, Lord. நன்றி செலுத்துகிறோம் எங்கள் இருதயத்தின் ஆழத்துல இருந்து. Yes, Lord. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. மறுபடியுமாய் உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் மனதார என்னை நடத்துகின்றது. மறுபடியுமாய் எஸ் லார்ட். ஆம் ஆண்டவரை நினைச்சு பாடுகிறோம். ஆம் ஆண்டவர், ஹல்லேலூயா. கிருபைதான் என்னை நடத்துகின்றது. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. கைகளை உயர்த்தி, எஸ் லார்ட். கிருபையே, மாறாத நல்ல கிருபையே, உடைக்கப்பட்ட நேரத்தில் எல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. ஆமாவா, நீ உடைக்கப்பட்ட நேரத்தில் எல்லாம் உன்னை உருவாக்கின கிருபை இது. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது. உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது. உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. Yes, Lord. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. நான் சோர்ந்து போன நேரத்தில் எல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபை இது. ஆமாண்டவரே, நான் சோர்ந்து போன நேரத்தில் எல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபை இது. கிருபையே,
கிருபையே.
பாடுங்க, பாடுங்க, இருக்கிற ஆழத்துல இருந்து. Yes, Lord. நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே. ஒன்றுமில்லா நேரத்தில் எல்லாம் எனக்கு உதவி செய்த கிருபை இது. நான் ஒன்றுமில்லா நேரத்தில் எல்லாம் எனக்கு உதவி செய்த கிருபை இது. மறுபடியுமாய், ஒன்றுமில்லா நேரத்தில் எல்லாம் நினைச்சு பார்த்து
எனக்கு உதவி செய்த
Yes, Lord. இது நான் ஒன்றுமில்லா நேரத்தில் எல்லாம் எனக்கு உதவி செய்த கிருபை இது.
கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. கைகளை உயர்த்தி பிரியமானவர்களே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே. மறுபடியுமாய் கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது. உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. எவ்வளவு 100க்கு 100% உண்மை பிரியமானவர்களே. ஆமாண்டவரே, என்னை தாங்குகின்றது. உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது. உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது. உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. கிருபையே, கிருபையே, மாறாத. எஸ் பாடுங்க.
கிருபையே.
ஆமாண்டவரே, கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. நன்றி ஆண்டவரே, நன்றி. இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உமது நல்ல கிருபைக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபையை இம்மட்டுமாய் எங்களை தாங்கி வழிநடத்தி வருவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி கர்த்தாவே. அவருடைய கிருபையை நினைச்சு பாருங்க. ஒன்றும் இல்லாத நேரங்கள்ல, சோர்ந்து போன வேளையெல்லாம் அவர் கிருபைதான் நம்மளை சுமந்து தூக்கி உருவாக்கி இம்மட்டுமாய் நம்மளை கிருபையாய் நிறுத்தி இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவரோட கிருபை ஒரு நாள் உங்களை விட்டு விலகல. நீங்க எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலை போய் கொண்டிருந்தாலும் ஒண்ணு சொல்லுகிறேன், தெய்வ கிருபை உங்களை விட்டு விலகல.
தெய்வ கிருபை எந்த சூழ்நிலையும் உங்களை விட்டு விலகல. ஹல்லேலூயா. அந்த கிருபை நித்தமும் உங்களை வழி நடத்தும், ஒவ்வொரு சூழ்நிலையும் வழி நடத்தும். ஏன் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் மத்தியில அந்த பிரச்சனைகளை கடந்து போக தேவனோட கிருபை உங்களுக்கு உதவி செய்யும். பிரியமானவர்களே, நீங்க நம்புங்க இந்த வேளையில, ஆண்டவரே உமது கிருபை போதும். உங்க இருதயத்துல கையை வைத்து சொல்லுங்க, உமது கிருபை போதும் ஆண்டவரே, உமது கிருபை போதும். என் வாழ்க்கையில எல்லாவற்றிலையும் நான் ஜெயித்து கடந்து வருவேன். என் வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலும் நான் ஜெயித்து கடந்து வருகிறேன் ஆண்டவரே. உங்க பலன் உங்களை விட்டு விலகி இருக்கலாம், நீங்க பலன் இல்லாத கூட இருக்கலாம், சத்துவம் இல்லாத கூட இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒண்ணு சொல்லுகிறேன், தெய்வ கிருபை உங்களை விட்டு விலகல. தெய்வ கிருபை உங்களை விட்டு விலகல. அவர் கிருபை உங்களை நடத்தும். அவர் கிருபை உங்களை நடத்தும். அவர் கிருபை உங்களை காத்துக்கொள்ளும். அவர் கிருபை உங்களை சுமக்கும். அவர் கிருபை உங்களை தப்புவிக்கும். அவர் கிருபை உங்களுக்கு வழி காட்டும். ஹல்லேலூயா. எதிலெல்லாம் வழி இல்லாதபடி இருக்கிறேனே என்று நினைக்கிறீங்களோ, கர்த்தரோட கிருபை உங்களுக்கு வழி காட்டும். பிரியமானவர்களே, அவரை நம்புங்க, முழு மனதாய் நம்புங்க, அவரை முழு மனதாய் சார்ந்திருங்க. இது வரைக்கும் அவர் நடத்தலையோ, இது வரைக்கும் அவருக்கு கிருபை உங்களை சுமக்கலையோ, இது வரைக்கும் அவரோட கிருபை உங்களுக்கு சுகம் கொடுக்கலையோ, ஆண்டவர் இவ்வளவு பெரியவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் கிருபை நித்தமும் உங்களை காத்து நடத்தும். பிரியமானவர்களே, கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. நல்லா கரங்களை தட்டி ஆண்டவரே சொல்லுங்க, இந்த வேளையில உங்க கைகளை உயர்த்தி, உமது கிருபை போதும் ஆண்டவரே. Your grace is enough, Lord. Your grace is enough. Your grace is enough. உமது கிருபை போதும் ஆண்டவரே, என்னை அது நடத்தும், என்னை அது நடத்தும் என்று சொல்லுங்க. அந்த கிருபை உங்களை மேன்மையாய் மகிமையாய் ஆசீர்வாதமாய் நடத்தி செல்லும் பிரியமானவர்களே.